சென்னையில் போராட்டம் நடத்தி கைதான பகுதி நேர ஆசிரியர்களை சந்திக்க சென்றபோது போலீசார் அனுமதி மறுத்ததால் அவர்களுடன் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வாக்குவாதம் செய்தார். பணி நிரந்தரம் செய்ய கோரி பகுதி நேர ஆசிரியர்கள் கடந்த எட்டாம் தேதி முதல் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் சென்னை நுங்கம்பாக்கம் பள்ளி கல்வித்துறை வளாகம் அருகே போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களை போலீசார் கைது செய்து திருவல்லிக்கேணியில் உள்ள சமூக நலக்கூடத்தில் அடைத்தனர். அவர்களை பார்க்கச் சென்ற நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் வாக்குவாதம் ஏற்பட்டது.
செஞ்சு நீங்க வந்து சிறையில் அடைக்கல, ஒரு அடங்கத்துல அடைச்சு வச்சிருக்கீங்க. அவங்களே நான் சந்திச்சு அவங்க சிக்கல் என்ன, பிரச்சனை என்னன்னு கேட்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுல என்ன?
சார், ஒரு சின்ன கோரிக்கை, நாலு பேர் இவங்களை வந்து சந்திக்க சொல்லுங்க. நாலே பேர் மட்டும் சந்தி
இல்ல அரஞ்சு என்ன சார் இதுவா சார்? நாங்க அண்டர் கஸ்டடி நாம்ஸ் உங்களுக்கே ரிலீஸ் பண்ண எங்களுக்கு அவங்க நாலு பேர் நாலு பேர் நாலு பேர் வர்றேன்னு சொல்றாங்க.
நாலு பேர் கூட்டி வந்தா பேசி போயிட போறோம். ப்ளீஸ் எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. நாலு பேர் நாலே பேர் கூப்பிடுங்க. அண்ணனை மட்டும் தனியா அனுப்பிச்சு சந்திக்க
சார். இதே வந்து அஞ்சு மணிக்கு மேல after the release why can't hold discuss அவங்கள வச்சு பண்ணிக்கலாமே தாராளமா.
அப்ப எம்பி மொத்தமா விட மாட்டீங்க, எங்கேயாவது கொண்டு இறக்கி விட்டுருவீங்க அஞ்சு மணிக்கு மேல.
See, they very free அந்த இல்ல என்னங்க நீங்க அப்படிலாம் இல்லைங்களா? See, we are not that இன்னும் அப்படிலாம் எடுத்துக்காது.
அப்படிலாம் செய்ய மாட்டீங்க சார், தெரியும்.
யூ அவங்களே கேளுங்க கேளுங்க அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபெசிலேட் பண்ண முடியுமோ ஃபெசிலேட் பண்றோம் sir.
சரி, இவர் ஒரு ஆள் மட்டும் கூட்டிட்டு போயிட்டு கூட்டு வந்துருங்க. நீங்களே கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு வாங்க. ஒருத்தர் மட்டும் கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
Under custody it's rule sir. We are conveying it.
தமிழகம் முழுவதும் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துதல், இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு ஆசிரியருக்கு இணையான சம்பளம் வழங்குதல் உட்பட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் தற்காலிக ஆசிரியர்களை அனுப்பி பள்ளிகளில் பாடம் நடத்தப்பட்டது. இதனையடுத்து மருத்துவ விடுப்பு எடுத்தவர்களுக்கு மட்டுமே அழைப்பு வழங்கப்பட்டுள்ளது என்றும், வேறு காரணம் கூறி விடுப்பெடுத்தவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்கப்படும் என்றும் கல்வித்துறை தெரிவித்தது. மேலும் அவர்களுக்கு விடுப்புக்கான சம்பளம் வழங்கப்படாது என்றும் அறிவித்தது.
ஒரு டீச்சரா ஆசிரியரா எங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு மீட்டிங்ல கூட எங்களால கலந்துக்க முடியல. எப்படி எங்களால போக முடியும்? நாங்க போராடினதுக்கு என்ன அர்த்தம்? பதிமூணு நாளா நாங்க குடும்பத்தை விட்டுட்டு, பிள்ளைங்களை விட்டுட்டு, புருஷன் எல்லாரையும் விட்டுட்டு நாங்க இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். தங்க கூட இடம் இல்லைங்க. பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து எந்திரிச்சிரும். எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? பஸ் ஸ்டாண்ட்ல அத்தனை நாய் கிடக்குது. எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? கடிச்சா யார் பதில் சொல்லுவா? வீட்டுக்கு ஒரு ரூம் கூட ரூம் எடுத்து தங்குறதுனாலும் ஒரு ஐநூறு ரூபா இருநூறு ரூபாய் இருந்தாதான் தங்க முடியும். பத்து நாள் இருநூறு ரூபாய். நாங்க வாங்குற சம்பளமே பத்தாயிரம். அதை வச்சு நாங்க என்ன பண்ண முடியும்? வந்து ரூமுக்கு கொடுக்க முடியுமா? தங்க முடியுமா? அதனாலே பாதி ஆசிரியர்கள் வர மறுக்கிறாங்க. பாவம் வெயில்ல வந்து உட்கார்றாங்க. அதை கூட பார்த்து கூட அவருக்கு மனசு இறங்கலையா? பாக்குறாரு தானே அவரு. மத்த கட்சிகள் எல்லாரும் பாக்குறாங்க. அவர் பாக்குறாரா இல்லையா? அவர் காதுக்கு போகுதா இல்லையா? ஒரு வார்த்தையாவது சொல்லலாம், ஆறுதலாவது சொல்லியாவது அனுப்பலாம்ல. ஏன் கண்டுக்காம இருக்காங்க? நாங்க என்ன பண்ணணும் அவருக்கு? எங்க பண்ண முடியாததுக்கு என்ன காரணம் சார்?
என்ன சார் வேலை பார்க்க முடியும்?
எல்லாருமே நல்லா படிச்சிருக்கோம், எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்கோம், அதுக்கு மேலேயே படிச்சவங்க தான்.
மூணு நாள் நாங்க ஸ்கூலுக்கு வரோம், மத்த நாள்ல நாங்க என்ன வேலை பார்க்க முடியும்? அரை நேரத்துல எங்களுக்கு என்ன வேலை கொடுப்பாங்க?
யாரும் குறைச்சு படிச்சவங்க இல்ல.
எங்களை விடுங்க.
எல்லாத்தையுமே கலைத்திறன் இருக்கு.
ஜென்ஸ் எவ்வளவு பேரு இந்த வருமானத்தை வச்சு குடும்பத்தை எப்படி ஓட்ட முடியும் சொல்லுங்க?
அன்னைக்கு திரியில உட்கார்ந்து நாங்க வரைஞ்சோம்.
அரை நேரம் அந்த பாதி நேரம் யாராவது வேலை கொடுப்பாங்களா?
ஓவியங்கள் அவ்வளவு வரைஞ்சோம். வேணா அதை எடுத்து பார்க்க சொல்லுங்க அவரை.
ஸ்கூலுக்கு போனா பிள்ளைங்க என்ன டீச்சர் அரை நேரத்துல போயிடுறீங்க?
நான் வந்து ஒரு உடற்கல்வி ஆசிரியர். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியார் பள்ளியில்.